முன்மொழிந்து நிறைவேற்றி இருக்கின்றார்கள். இந்தியாவில் ஒரு ஆளுமைமிக்க தலைவராக, ஒன்றிய அரசை நெஞ்சுரத்தோடு எதிர்க்கக்கூடிய ஒரு ஆளுமைமிக்க தலைவராக நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் எப்பொழுதும் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். இனி எப்பொழுதும் திகழ்வார். தொடர்ந்து சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலராக முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் எப்படி இருந்தாரோ அவர் வழியில் இன்று திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற மாண்பு முதலமைச்சர் அவர்களும் அரணாக இன்று விளங்கி கொண்டிருக்கின்றார்கள். மற்றவர்கள் யோசிப்பார்கள், மற்றவர்கள் சிந்தித்து பார்ப்பார்கள், மற்றவர்கள் சிலரை பார்த்து பயப்படுவார்கள், சிலரிடத்திலே அடிமைகளாக இருப்பார்கள். அந்த நிலையெல்லாம் புறந்தள்ளி நாம் எடுத்திருக்கின்ற கொள்கையில் நமக்கான பிடிப்போடு நம்ம மக்களை பாதுகாக்க வேண்டும் என்ற நெஞ்சுரத்தோடு நம்மை வழிநடத்தக்கூடிய மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு நம்முடைய கோவை மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற சிறுபான்மை மக்கள் உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உங்களிடத்தில் ஒரு அன்பு வேண்டுகோளை வைக்கின்றேன். 5 கோரிக்கைகளை அன்று சந்தித்த பொழுது முன்வைத்தீர்கள். இந்த 5ற்கும் நான் உறுதியை சொல்லியிருக்கின்றேன். ஏற்கனவே மாவட்ட ஆட்சியரிடம் இது குறித்து பேசியிருக்கின்றோம். அந்த முள்ளுக்காடு பகுதியில் இருக்கின்ற இடத்தினுடைய பிரச்சனையிலே கூட ஒரு சிலர் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தாலும் கூட விரைவில் அது உங்களிடம் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல பள்ளிவாசலுக்கான அனுமதிகளை பற்றி இங்கு சுட்டிக்காட்டினீர்கள். அது விரைவாக அதற்கான அனுமதிகளையும் அது பெற்றுத்தரப்படும் என்ற உறுதியும் உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல டவுன் காஜி நியமிப்பது சம்பந்தமாக சொல்லியிருக்கின்றீர்கள். அதற்கு மாவட்ட ஆட்சியரிடம் பேசி விரைந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. விரைவில் அதற்கான ஒரு நிரந்தர தீர்வு, பல வருஷம் தீர்க்காத அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தர தீர்வை ஏற்படுத்தி தரப்படும் என்ற உறுதியும் உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு உறுதியை உங்களுக்கு சொல்கின்றேன். எங்கள் ஊரில் எங்களுடைய மாவட்ட மக்களோடு சேர்ந்து பள்ளிவாசல் கட்டுகின்ற பணியில் என்னையும் இணைத்து கொண்டு அவர்களோடு அந்த கட்டிட பணியில் பங்கு பெற்று அந்த பணிகளை நாங்கள் சிறப்பாக முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்றோம். எனவே கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இங்கே வந்திருக்கக்கூடிய மூத்தவர்கள் ஒரு வேண்டுகோளாக சொல்வது, ஏற்கனவே நீங்கள் பல நல்ல காரியங்கள், சிறப்பான காரியங்களை கல்வி உட்பட அனைத்தையும் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். எங்களால் உங்களுக்கு ஏதேனும் உதவி தேவை என்றால் கல்வியாக இருந்தாலும் சரி, மருத்துவமாக இருந்தாலும் சரி, எந்தவித பாகுபாடும் இல்லாமல் உரிமையோடு எங்களிடத்தில் சொல்லலாம். அதை செய்வதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள்தான் நம்முடைய சிறுபான்மை மக்களுக்கான இடஒதுக்கீட்டை தந்து வரலாற்றை ஒரு சிறப்பை சேர்த்திருக்கிறார். அவர் வழியில் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் இன்று ஹஜ் பயணம் மேற்கொள்ளக்கூடியவர்களுக்கான அந்த கட்டிடப் பணிகள் தொடங்கி தொடர்ச்சியாக பல்வேறு நிதிகளை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக ஒன்றிய அரசு நம்முடைய சிறுபான்மை கல்வி நிறுவனங்களுக்கான அந்த உதவித்தொகையை நிறுத்தினாலும் கூட மாநில மாண்பு முதலமைச்சர்கள் மாநில நிதிகளை கொண்டு அந்த நிதியை தொடர்ந்து வழங்கக்கூடிய முதலமைச்சராக நல்லாட்சியை தமிழ்நாட்டிலே மாண்பு தளபதி அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு அன்பான உறுதியை சொல்கின்றேன். இங்கு பேசிக்கிட்டு கொண்டிருக்கின்ற பொழுது கூட நம்முடைய உலமாக்களுக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாங்கள் இருந்து ஞாயிற்றுக்கிழமை என்று அவர்களுக்கு ரம்ஜான் பரிசாக நாங்கள் ஒரு சிறு உதவியை செய்யலாம் என்று அவரிடத்திலே நாங்கள் சொல்லி இருக்கின்றோம். ஏறத்தாழ 300 பள்ளிவாசல் இருக்கக்கூடியவர்களுக்கு 600 பேருக்கு அந்த உதவிகள் ஞாயிற்றுக்கிழமை வழங்கப்படும் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அதற்கான ஏற்பாடுகளையும் இன்றே தொடங்கிவிடுகிறோம் என்று உறுதியை அந்த நேரத்திலே சொல்லிக் கொள்கின்றோம். இன்னும் என்ன தேவைகள் இருந்தாலும் சரி, குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய மக்கள் அனைவருக்குமே சகோதரர்களுக்கு சொல்லுவது, பொதுவாக ஒரு அரசியல் தலைவர்னா எங்கே ஓட்டு போட்டாங்களோ அங்கே தான் முதல்ல வேலை செய்வாங்க. வெற்றி பெறாத இடங்கள்ல பின்னாடி பார்க்கலாம், முதல்ல நம்மளை வெற்றி பெற செய்த இடங்கள்ல பார்க்கலாம்னு அப்படி நினைப்பாங்க. ஆனால் நம்ம முதலமைச்சர் அப்படி அல்ல. 234 தொகுதிகளுக்கும் சேர்த்து சட்டமன்ற உறுப்பினராக, தானே சட்டமன்ற உறுப்பினராக இருந்து அனைத்து தொகுதிகளுக்கும் சமமான வளர்ச்சி திட்டங்களை எல்லோருக்கும் எல்லாம் என்ற உன்னத நோக்கத்தோடு செயல்படுத்தக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். சென்னை நீங்களாக ஒரு அரசு நிகழ்ச்சிகளுக்கு அதிக அளவில் சென்ற மாவட்டம் என்ற பெருமையை கோவை மாவட்டம் மாண்பு முதலமைச்சர்கள் வருகை தந்து சிறப்பை சேர்த்திருக்கின்றார்கள். இன்னும் நாம் என்ன தேவைகள் இருந்தாலும் கூட அதை மாண்பு முதலமைச்சருடைய கவனத்திற்கு நாம் எடுத்து செல்லுகின்ற பொழுது முழுவதுமாக அதை நிறைவேற்றி தருவதற்கு மாண்பு முதலமைச்சர்கள் தயாராக இருக்கின்றார்கள். கோவையிலே குறிப்பாக சாலைகள் எல்லாம் பழுதடைந்திருக்கின்றன. கடந்த காலங்களில் அந்த சாலைகளை புதுப்பிக்காமல் விட்டுவிட்டு சென்று விட்டார்கள். குறிப்பாக ஒரு கண்கவர் பெரிய திட்டங்களாக சொல்லிக்கொண்டு கண்கவர் திட்டங்களை மட்டும் மக்களிடத்திலே விளம்பரத்திற்காக செய்துவிட்டு சென்றவர்கள் மத்தியிலே சாலைகள் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தவுடன் ஏறத்தாழ 433 கோடி ரூபாய்க்கு கோவை மாநகராட்சியில் மட்டும் தார் சாலைகள் ஏற்கனவே இப்பொழுது அமைக்கப்பட்டிருக்கின்றன. கூடுதலாக 200 கோடி ரூபாய் நிதிகளை மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கி அதில் 100 கோடி ரூபாய்க்கான பணிகள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. மேலும் கூடுதலான 100 கோடி ரூபாய்க்கான அந்த திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டு அரசினுடைய ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றன. மிக பிரம்மாண்டமான ஒரு நூலகம் நம்முடைய பகுதியில் கோவையில் இருக்கக்கூடியவர்கள் போட்டித் தேர்வுக்கு தயாராக வேண்டும் என்று சொன்னால் அதை தங்களை தயார்படுத்திக் கொள்வதற்காக 7 மாடிகள் கொண்ட மிக பிரம்மாண்டமான பெரியார் நூலகத்தை கோவையிலே மாண்பு முதலமைச்சர்கள் அடிக்கல் நாட்டி அதற்கான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. வருகின்ற ஜனவரி மாதம் மாண்பு முதலமைச்சருடைய திருக்கரங்களால் அந்த நூலகத்தை நம்முடைய மாவட்ட மக்களுக்கு திறந்து வைக்க